நீங்க தான் விமர்சனம் பண்றீங்க வேற யாரும் விமர்சனம் பண்ணல பத்திரிகை ஊடகம் தான் ஒரு பரபரப்பான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க அதாவது நான் ஏன் ஏற்கனவே தெளிவாக காலையில் தெளிவாக நான் வந்து பேட்டி கொடுத்துட்டேன் எதற்காக பார்த்தேன் என்பதை தெளிவுபடுத்திட்டேன் எல்லா ஊடத்திலுமே பத்திரிகை வந்திருக்கிறோம் இன்னும் மீண்டும் வேணா ஒரு முறை சொல்லிடுறேன் அதாவது நேற்றைய தினம் டெல்லி சென்றவுடன் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற கட்சி அலுவலகம் வீடியோ கான்ஃபரன்ஸும் திறக்கப்படுது அதை போய் நேராக நான் பார்வையிட்டு பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்தில் நானும் என்னோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றும் கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களும் சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறித்து அவரிடத்தில் மனு மூலமாக கோரிக்கை மனு மூலமாக அளித்தோம் அந்த கோரிக்கை மனு என்ன என்பதை காலையிலேயே அனைத்து ஊடகங்களுக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வருகின்ற சென்னைக்கு வருகின்ற பொழுது டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளரை சந்தித்து விளக்கமாக தெரிவித்து தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில்

அவர் அமைக்கிறது நாங்க என்ன அதாவது ஒரு கட்சி ஒரு ஸ்டாலின் ஒரு பதிவுக்க சொன்னார் தம்பி அதுக்கு நாங்க வந்து அவர் கூட்டணி கட்சி எல்லாம் நாங்க ஒரே ஒத்த க கொள்ளியுடைய கட்சிங்கிறாங்க அத நாங்க போய் தலையிட்டு பேசணும் அது வந்து அவருடைய கட்சியோட விருப்பம் புரியுதுங்களா அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைக்கின்ற பொழுது அனைத்து செயலாளர்களும் செய்தியாளர்களையும் பத்திரிகை அழைத்து தெரிவிக்கப்படும் நீங்க அதை பத்தி கவலையே அண்ணா திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் ஒரே அந்த அண்ணா திமுக வரைக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன் மக்கள் வராத திமுக ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும் அதுதான் எங்களுடைய இணைப்பாடு அதற்காக அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து முயற்சியும் எடுக்கும் என்பதை தெரிவித்துக்